Hello மக்களே, welcome back to Vel's Adventure. இப்போ பாருங்கள், ஃபேமிலியாக வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா முத்துமாரியம்மன் கோயில், எங்கள் ஊர் திருவிழா ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கோம். நானே, என் தங்கச்சி, my wife, அப்புறம் ஆத்யா, அம்மா, ஆத்யா, அம்மா, நான், ஒய்ஃபு, தங்கச்சி போயிட்டுருக்கோம். ஹலோ, ஹாய். நான் எனக்கு தான் ஹாய். என்னது இன்னும் எண்ணீரத்தில் இங்கே பாருங்க, இங்கேயும் வந்து பீங்கா சாமான் போட்டிருக்காங்க.
அழகா இருக்கு.
ஐ மீன் ஃபெஸ்டிவல் டைமில் தான் இது மாதிரி பார்க்க முடியும், மற்ற நேரத்தில் பார்க்க முடியாது. இவனா வந்திருக்கான்.
இது அழகா பண்ணிருக்காங்க.
யானைக்கு சின்ன பூனை போட்டியா துணிஞ்சி ஓடித்தான் பட்ட பாட பாத்தியாடு. யாருக்கும் மஞ்சிடாத சிங்கம், பாருங்க மஞ்சிடாத தங்கம்.
எப்படி இருந்தாலும் போட்டாலும் காப்பிரைட் வரப்போகுது.
இப்போ தனித்தனியா பாடினாலே சூப்பர் சிங்கர், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடியே நஸ்ரீன் நல்லா கையெல்லாம் நம்ம அஜய் கிருஷ்ணா கூட சேர்ந்து ஒரு பாட்டு நான் பாடியே ஆகணும் அப்படின்னா அப்படின்னு ரொம்ப ஒரு ஒரு அன்பான வேண்டுகோள் எனக்கு ஒரு அழகான பாடலை, ஒரு மென்மையான பாடலை இந்த வாட்டிக்கு நஸ்ரீன் பாடுறதுனால ரொம்ப புது பாட்டு தான், ஒரு அழகான ஒரு பாடலை அஜய் கிருஷ்ணா இணைந்து நம்ம Arakkonam அருமை குழந்தை
இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இருக்க முத்துமாரியம்மன் கோயிலில் வந்து ஃபெஸ்டிவல் நடக்குதா. ஸோ அதை வந்து
கரெக்டா அந்த மீட்டர்ல கரெக்டா அது மீட்டர்னு சொல்லுவாங்க, இதுக்குள்ள இவ்வளவுதான் அது சங்கதி ஓடணும்னு. அவ்வளவு அழகா இந்த சின்ன வயசுல உனக்கு எவ்வளவு வயசாகுது செல்லம்? பத்தா?
ஆமா.
சும்மா அவங்களுக்கு இப்பதான் அஞ்சு முடிஞ்சு ஆறு ஆயிட்டு இருக்கு. பத்து தானா?
பத்து தான்.
சரி, ஓகே. இதுக்கப்புறம் நீ ஃபுல்லா காம்ப்ளான் தான் சாப்பிடணும். லஞ்சு இல்ல டின்னர் எல்லாம் காம்ப்ளான் தான்.
சாப்பிட்றேன்.
என்னம்மா அதுதான் சாப்பிடு, சாப்பாடே சாப்பிடுறது இல்லையா?
அதுதான் குடிக்கிறேன். சாப்பாடு சாப்பிடுவேன், அதாவது பால்ல கலந்து குடிப்பேன்னு சொன்னேன்.
Super, okay. இன்னைக்கு உனக்கு பேமெண்ட் என்ன தெரியுமா? பெரிய காம்ப்ளான் டப்பா தான் இன்னைக்கு பேமெண்ட். ஏன்னா நஸ்ரீன் செல்லக்குட்டி வந்துட்டு இன்னும் கொஞ்சம்
எல்லாரும் வந்து அந்த பக்கம் ஃபெஸ்டிவலை பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்கோம். தெரியுதா? பட் நாங்கள் இங்கே உட்காந்துட்டு அங்கே இருக்கவங்கள பார்த்துட்டு இருக்கோம். பாட்டு போட்டாக்கா காப்பி ரைட் சார். ஸோ ஓ போட போகிறாங்க. சரி, நீங்கள் கண்டினியூஸாக வீடியோ பாருங்கள். பாய்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்காக.
ஓகே கேஸ், முடிஞ்சிச்சு. ஃபெஸ்டிவல் முடிஞ்சிச்சு. காப்பிரைட் எதில் வரும் தெரியாது, எடிட் பண்ணி போடுறப்ப தான் தெரியும். பரவாயில்ல, யூடியூப்ல ஒரு ஃபியூச்சர் கொடுத்துருக்கான், அந்த சாங் மட்டும் கட் பண்ணி எடுத்துற மாதிரி. அது இருக்கிறதுனால ஸோ அது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கு. ஓகே, இதே மாதிரி நம்ம இன்னொரு ஃபங்க்ஷன் இன்னொரு வீடியோஸில் பார்க்கலாம். பாய் பாய் லலிதா, பாய் பாய் லலிதா, நேனே பாய்.
எஸ் பி நாராயணசாமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவருக்காக இந்த பாடல் அருமையாக இசைத்து நிகழ்ச்சி கண்டுபிடித்த யாவருக்கும்
ஆத்யா பாய் சொல்லு. பாய் பாய்.
அருமையான பாட்டு தான் அது உண்மையிலே காவல்துறைக்கு ஏற்ற பாடல்.
ஆத்யா டயர்டாக இருக்கா அவளுக்கு. சரி, நான் பார்க்கலாம். பாய் பாய்.